ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Palavithamaana Samayal சில்லி சாஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சில்லி சாஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நீல பச்சை மிளகாயும் சின்ன பச்சை மிளகாயும் ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேங்க. இஞ்சியும் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாய் இதில் போடுறேங்க. ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க பச்சை மிளகா. இஞ்சியும் பூண்டு ஆறு பல்லு பூண்டு எடுத்துருக்காங்க. இஞ்சியும் பூண்டும் இதில் போடுறேங்க. பெருங்காயத்தூள் இத்தினூண்டு போடுறேங்க. உப்பு இத்தினூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு இத்தினூண்டு போடுறேங்க. இதில் இப்போ கால் டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. இதை ரெண்டு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ குக்கரில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இது ரெண்டு விசில் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. இப்போ விசில் வருதுங்க. இன்னொரு விசில் வரட்டுங்க. வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இன்னொரு விசில் வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. விசில் போனது பிறகு எடுத்து மிக்சியில் அரைக்கணுங்க இதை. இப்போ விசில் போயிடுச்சுங்க. குக்கர் திறந்து பார்க்கலாங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இது இப்போ ஜாரில் போட்டோங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை வடிகட்டிக்கலாங்க இன்னொரு பாத்திரத்தில். இதில் கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வடிகட்டி எடுத்துருக்கேங்க. இதை வந்து இனி இப்போ இதை அடுப்பில் ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாங்க.
சரி.
அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேங்க. இது நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கணுங்க. தண்ணியெல்லாம் இதில் ஊற்றிருக்க தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வத்துற அளவுக்கு கொஞ்சம் நல்லா சுண்டட்டுங்க. சிம்மில் வைக்கணுங்க, ஃபுல்லாக வைக்கக்கூடாது. ஒரு கால் மணி நேரம் சிம்மில் இருக்கட்டுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் வத்திருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. சில்லி சாஸ் ரெடிங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ சில்லி சாஸ் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.